தன்னுடைய கணவன்மார்களை என்ன செஞ்சிடறாங்க, தன்னுடைய தாய் தந்தையர்களிடத்திலிருந்து பிரிஞ்சு தானும் நன்றி கெட்டவர்களாக, தன்னுடைய கணவன்மார்களை நன்றி கெட்டவர்களாக நடக்கும்படியே என்ன செஞ்சிடறாங்க, ஆக்கிடுறாங்க. ஏன்னு சொன்னா வல்லோன் அல்லாஹ் மனிதனுக்கு எவ்வளவோ உபகாரங்கள் செய்து அவன் வசியத்தை செய்யறான். மனிதா, உன்னுடைய அம்மா அத்தாவுக்கு நீ என்ன செய், இஹ்சான் உபகாரம் செய் அப்படின்னு அல்லாஹு தாலா வசியத்தை செய்யறான். வசியத்தை செய்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உம்மா உன்னை சிரமத்தோடு சிம சுமந்தாங்க, சிரமத்தோடு இந்த பூமியில வச்சாங்க அப்படிங்கறதையெல்லாம் அல்லாஹு தாலா எடுத்து சொல்லி அல்லாஹு தாலா உணர்ந்து நாம என்ன செய்யணும், தாய் தந்தையர்களுக்கு பணிந்து உபகாரம் செய்யணும், உபகாரம் செய்து வாழணுங்கிறத அல்லாஹு தாலா சொல்றா. அதை விட்டுட்டு வாழ்ந்தோம் அல்லது தன்னுடைய கணவன்மார்களை அந்த வசியத்தை தடுத்து வச்சு வாழ வச்சோம்னு சொன்னா அந்த வாழ்க்கையில ஒருபோதும் நாம என்ன செய்ய முடியாது, பரக்கத்தை பார்க்க முடியாது.